துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் இறைவணக்கத்தை கூறி எப்பவும் போல அந்த வீடியோ தொடங்குவோம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சம ஹவிக்னம் குருமே தேவ சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த வீடியோல முதல் முறையா உங்கள் எல்லாம் சந்திக்கும் போது மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு ஒரு புதிய தலைப்பு இன்னைக்கு பேச போற ராசி சிம்மம் சிம்ம ராசி இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அன்பும் ஆதரவும் மற்றவர்களுடைய இறக்கமும் ரொம்ப அதிகம் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எந்த விஷயத்தை செய்தால் அந்த விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில அசைக்க முடியாத வெற்றியை தரும் அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம் சிம்மம் நிறைய உங்களுக்கு எதிர்காலல்ல லட்சியம் இந்த சாதிக்கணும் அது ஜெயிக்கணும் அப்படிங்கிற எல்லாம் அதிகம் கடினமான உழைப்பாளிகளும் கூட சிம்ம ராசி படுத்தா படுத்துட்டே இருப்பாங்க வேலை செஞ்சா செஞ்சுட்டே இருப்பீங்க அதுதான் உங்களுடைய சிம்ம ராசிக்கு முருகப்பெருமான் ரொம்ப ரொம்ப முக்கியமான தெய்வம் அதை மறுக்கவே முடியாது சிம்ம ராசியுடைய ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய மேஷ ராசி அதற்கு அதிபதியாக வரக்கூடியது செவ்வாய் செவ்வாயை குறிக்கக்கூடியது முருகன் இந்த செவ்வாய் பகவானுக்கு ரெண்டு வீடு உண்டு ஒன்னு மேஷம் ஒன்று விருச்சிகம் இதுல மேஷம் என்பது மூலத்திரிகோண வீடுன்னு சொல்லுவோம் அதிகமா பலம் தரக்கூடிய வீடுன்னு சொல்லுவோம் அந்த வீடு உங்க சிம்ம ராசிக்கு பாக்யஸ்தானமாக வருகிறது அந்த பாக்யஸ்தை கொடுக்கக்கூடியது முருகன் தான் சிம்ம ராசி நல்லா வரணும்னு சொன்னா நீங்க முருகப்பெருமானை வழிபடாம இருந்தா வேற வழியே இல்லை இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா சிம்ம ராசிக்கு பல தரப்புல இன்னைக்கு உள்ள கிரக சஞ்சாரங்கள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு நிறைய எதிர்ப்புகள் இருக்கு கண்டக சனி ஒரு பக்கம் ரிஷபத்துல வந்திருக்கிற குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கேடு செய்யக்கூடிய குரு பகவானா இருக்கார் அது ஒரு பக்கம் இப்படி பல வகைகள்ல பல முனைகள்ல பிரச்சனைகள்லாம் ஆரம்பிக்க போது அஷ்டம சனி வேற வரப்போகுது இந்த மாதிரி காலகட்டங்கள்ல முக்கியமான ஒரு விஷயம் இறைவனை பிரார்த்தனை செய்வது இறைவன் இல்லாம ஒண்ணுமே நடக்காது அந்த ஆண்டவன் யாரு உங்களுக்கு ஆண்டவன் இஷ்ட தெய்வம் யாரு பெருமான் இந்த முருகனை விட்டுட்டீங்கன்னு சொன்னா வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை பிரத்யட்சமான தெய்வம் முருகன் என்பது நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி நினைத்த நேரத்தில் கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் முருகப்பெருமான் இந்த முருகனை வந்து நம்பினவர்கள் வந்து கெட்டு போனதா சரித்திரமே இல்லை அப்படிப்பட்ட முருகப்பெருமானுடைய ஸ்தலங்கள் எத்தனையோ இருக்கு ஆறுபடை வீடுகள் இருக்கு சுவாமிமலை மலை திருத்தணி பழமுதிர்ச்சோலை பழனி திருச்செந்தூர் இந்த மாதிரி பல ஸ்தலங்கள் இருந்தாலும் கூட ரொம்ப முக்கியமான ஸ்தலம் இந்த ஆறு ஸ்தலம் படை வீடுகள்ல திருச்செந்தூர் முருகன் கோரி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் கோவில் என்பது ரொம்ப பிரசித்தி பெற்றது அசுரனை வதம் செய்த அந்த திருஸ்தலமானது எதிரிகளை அழித்து வெற்றி விக்டரி இந்த ஜெயிக்கிறது ஜெயம் அப்படிங்கிற சிம்பல் சிம்பல் ஆஃப் சக்சஸ் அதை கொடுக்கக்கூடிய ஸ்தலமாக திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய ஸ்தலம் என்பது விளங்குகிறது அது ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த திருச்செந்தூர் ஸ்தலத்துல முருகப்பெருமான் பிரதிஷ்டை செய்த பஞ்சலிங்கம் வந்து இருக்கு கர்ப்பகிரகத்துக்கு கீழே அந்த பஞ்சலிங்கத்தை குகை மாதிரி இருக்கும் கீழே அந்த குகைக்குள்ள போறதுக்கு அளவு பண்றாங்க அதுல பஞ்சலிங்கத்தை தொட்டு நம்ம வணங்கும் பொழுது அந்த சிம்ம சிம்மராசியில் பிறந்தவர்கள் இந்த திருச்செந்தூர் ஸ்தலத்திற்கு ஒரு திங்கக்கிழமை வாக்கில் போய் அன்னைக்கு இரவு தங்கி செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் திருச்செந்தூர் சிவ சுப்பிரமணிய சுவாமிக்கு அபிஷேகம் செய்து சிவ சுப்பிரமணிய சுவாமி சிவன் அவருடைய லிங்கத்தை பஞ்சலிங்கத்தை பிரதிஷ்டை செய்த இடம் சாதாரண ஸ்தலம் அல்ல மிக மிக முக்கியமான ஸ்தலம் வாழ்க்கையில் தோற்று போனவர்கள் இனிமே அவ்வளவுதாண்டா என் வாழ்க்கையில இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லா விதத்திலையும் பாதிக்கப்பட்டவர்கள் பண பிரச்சனைகளில் வேலையை இழந்து உடல் ஆரோக்கியத்துல பட்டு கணவன் மனைவி பிரிந்து எதிரிகள்னால தோத்து போனவங்க கோர்ட்டு கேஸ்ல தோத்து போனவங்க எதிரிகள் கிட்ட சரண்டர் ஆனவங்க இவர்கள் எல்லோருக்கும் எந்த ஸ்தலம் எந்த ஸ்தலம் மறுபடி வாழ்க்கையை அள்ளித்தரும் அப்படின்னு பார்த்தோம்னா திருச்செந்தூர் சிவசுப்பிரமணியன் சுவாமியுடைய ஸ்தலம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு சார் வாழ்க்கையில் நான் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டேன் சார் என்கிட்ட எதுவுமே இல்லை சார் என்னுடைய மனைவி கணவன் என்னோட போயிட்டாங்க என்னுடைய வேலை இழந்துட்டேன் என்னுடைய மானம் மரியாதை போச்சு என்னுடைய கௌரவம் வந்து இழந்துட்டேன் என்னுடைய பணம் எல்லாம் போச்சு என்னுடைய ஆரோக்கியம் கேள்விக்குறியாக இருக்கு எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அற்புதமான ஸ்தலம் சிம்மராசி அன்பர்களுக்கு திருச்செந்தூர் சிவசுப்பிரமணிய சுவாமியுடைய ஸ்தலம் இந்த ஸ்தலத்துல என்ன மகிமை இது என்ன பரிகாரம் நீங்க இந்த முருகன் கோவிலுக்கு திங்கக்கிழமை போய் செவ்வாய்க்கிழமை காலையில் அபிஷேகம் செய்து திங்கட்கிழமை இறமை தங்கிட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டு மணிக்கு அபிஷேகம் அந்த அபிஷேகத்தை செய்து அந்த கோவில்ல செப்புல ஆன ஒரு வேல் செப்புல உங்களோட வசதிக்கேற்ப வசதி இருக்கிறவர்கள் வெள்ளி வேல் செப்புல ஆன வேலை வந்து சுவாமிக்கு வந்து உண்டியல்ல செலுத்தி உங்களால் முடிந்த அன்னதானம் அது பத்து பேரா இருக்கலாம் இருபது பேரா இருக்கலாம் உங்களால் முடிந்த அன்னதானத்தை அந்த திருச்செந்தூர்ல நீங்க ஏழை எளியோர்களுக்கு வழங்கும் பொழுது அதே மாதிரி கருப்பு நிற ஆடையை நீங்கள் கருப்பு நிறம் அல்லது சிகப்பு நிறம் சிகப்பு நிற ஆடையோ அல்லது கருப்பு நிற ஆடையையோ நீங்கள் தர்மமாக மற்றவர்களுக்கு ஏழைகளுக்கு கொடுக்கும் பொழுது ஒரு வேஷ்டி கருப்பு நிற வேஷ்டியோ சிகப்பு நிற வேஷ்டியோ ஒரு பதினோரு பேருக்கு ஒரு புடவை கருப்பு நிறத்திலோ சிகப்பு நிறத்திலோ புடவை அது வந்து ஒரு பதினோரு பேர் இருக்கு உங்களால முடிந்த சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ இந்த மாதிரி அபிஷேகம் செய்து அந்த சிவசுப்பிரமணிய சுவாமியை குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு முறை பிரதட்சணம் செய்து இந்த ஆடையை தானமாக வஸ்திர தானம் செய்து நீங்க அந்த பஞ்சலிங்கம் கீழே இருக்கக்கூடிய பஞ்சலிங்கத்துக்கு போய் பஞ்சலிங்கத்தை வழிபட்டு அங்க இருக்கக்கூடிய விபூதி பிரசாதத்தை எடுத்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும் சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சனியுடைய தாக்கம் சப்தமத்திலேந்து பத்தாம் இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய குரு பகவானுடைய தாக்கம் தொழில் செய்கிற இடத்துல வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தலை வலிக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிடலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இதெல்லாத்துக்கும் மேல வருங்காலத்தில் அடுத்த ஒரு ஆண்டுக்குள்ள அஷ்டம சனி வேற ஆரம்பிக்குது இந்த நிலையில் முருகப்பெருமான் தான் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே தெய்வம் வேலுண்டு வினையில்லை இல்லை மயிலுண்டு பயமில்லை இப்படிங்கிற சொல்லிருக்கின்றங்க நம்ம சேனலோட பேரு ஆஸ்ட்ரோ வேல் முருகன் தான் எங்க பார்த்தாலும் இருப்பார் அந்த முருகப்பெருமானை நீங்கள் வணங்கி நான் சொன்னபடி இருபத்தோரு பிரதட்சணத்தை செய்து தான தர்மங்களை செய்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் இந்த பரிகாரத்தை செய்தார் எண்ணி ஒரு பத்து நாளைக்குள்ள தொழிலில் வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு தன்னால முன்னேற்றங்கள் நிகழும் அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் திருமண வாழ்க்கையில் பந்தத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி கணவனும் மனைவியும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும் முருகப்பெருமானுடைய அருளுக்கு வந்து அளவே கிடையாது கலியுகத்துல நாம வேண்டத பிரத்யட்சமா கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம்னா அது முருகப்பெருமான் தான் இதுவரைக்கும் நான் எந்த வீடியோலையும் சொல்லாத ஒரு விஷயத்தை சொல்றேன் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு இருக்கும் போது ஒரு மிகப்பெரிய நோயால் பாதிக்கப்பட்ட எண்ண உயிர்கொள்ளி நோயால் பாதிக்கப்பட்ட எண்ண கூட இந்த முருகனுடைய அவர் போட்ட பிச்சையினால இந்த வாழ்க்கையில உங்கள் முன்னாடி உட்கார்ந்து பேசுற அளவுக்கு இன்னைக்கு இருக்கேன் உயிரே பிழைக்க மாட்டேன் அப்படின்னு இருந்த அளவில் போய் ஒரு எட்டு மாசத்துக்கு மேலே இவர் இருக்க மாட்டார் அப்படிங்கிறதுல போய் அந்த முருகனுடைய தான் இன்னைக்கு வந்து உங்க முன்னாடி வந்து நம்ம வந்து பல நல்ல விஷயங்களை ஜோதிடத்தும் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பகிர்ந்துகிட்டு இருக்கோம் ஆக முருகப்பெருமானுடைய கிரேஸ் அவருடைய அருளுக்கு வந்து அளவே கிடையாது ரொம்ப வாழ்க்கையில எந்த ஹோப்பும் இல்லாம எல்லாமே போச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு மறுபடி வாழ்க்கையில சிம்மாசனத்துல உட்கார வைக்க முடியும்னா இந்த சிம்மா சிம்ம ராசிக்காரர்களை அது முருகப்பெருமான மட்டும்தான் முடியும் ஆக நான் சொல்லக்கூடிய பரிகாரம் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமியை தரிசித்து வரும்பொழுது உங்களுடைய அதாவது செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஊருக்கு திரும்பி வந்த பிறகு சஷ்டி தோறும் நீங்கள் விரதம் இருக்கிறது அவ்வளோ நல்லது ஒவ்வொரு சஷ்டிக்கும் விரதம் இருந்து ஒரு பொழுது விரதம் இருந்து உங்களால் முடிஞ்ச நல்ல காரியங்களை செய்யும்பொழுது எண்ணி பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்கள் என்பது சத்தியமாக நிகழும் இதில் மாட்டுக்கத்தியில் முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும் எப்பேற்பட்ட குறைகள் உங்களுக்கு இருந்தாலும் சரி உங்கள் குழந்தைகளுக்கு உடல் சம்பந்தப்பட்ட வியாதி நோய்கள் எப்பேற்பட்ட உயிர்கொள்ளி நோய்கள் இருந்தாலும் சரி உங்கள் சம்பந்தப்பட்டவங்க கணவன் மனைவி உங்கள் குழந்தை வந்து கல்யாணம் பண்ணிட்டீங்க கணவன் மனைவி பிரச்சனை குழந்தை ஒரு பொண்ணை பற்றிருக்கீங்க பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டா கணவனோட வாழ முடியல ஆனால் ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு உங்கள் மனசுக்கு இருக்கு நான் சொன்னதை செய்யுங்க முழு நம்பிக்கையோடு செய்யுங்க அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அதிசயங்கள் நிகழும் அதுவும் ஷார்ட் பீரியட்ல ஆக சிம்ம திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணிய சுவாமி ஸ்தலம் வந்து முருகப்பெருமான் மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும் வேற எதுவும் காப்பாற்ற முடியாது முருகனுக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் நவகிரகங்களும் ஆக முருகப்பெருமானை நீங்க நினைச்சு வழிபடும் பொழுது உண்மையாக வழிபடும் போது ஆத்மார்த்தமாக வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில நீங்களே பார்க்க முடியாத திருப்பங்கள் நல்ல திருப்பங்கள் நிகழும் இது சத்தியம் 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 இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறோம் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல யார் யார் சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்கள் கஷ்டப்படுகிறார்களோ அந்த அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்க எங்கேயோ ஒருத்தருக்கு உங்களால் அறியாமலோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பெரிய நல்லது நடக்கும்னா அது இந்த தகவல் அவங்களுக்கு சென்றடையும் மூலயமா நடக்கும் அடுத்து வரும் வீடியோல உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம்